வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழு இம்மாதம் பதினான்காம் தேதி மீண்டும் கூட்ட வேண்டியது இல்லை என தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக ஆராய்வதற்காக நியமிக்கப்பட்ட ஐந்து பேர் கொண்ட தமிழரசு கட்சியின் குழு நேற்று கூடிய போதே இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் ஐக்கிய மக்கள் கூட்டணியின் வேட்பாளர் சஜித் பிரேமதாசவை ஆதரிப்பதற்கு இலங்கை தமிழரசு கட்சி ஏற்கனவே தீர்மானித்திருந்தது. அத்தீர்மானம் நேற்றைய கூட்டத்தின் போது உறுதி செய்யப்பட்டதாகவும் சஜித் பிரேமதாசவை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு இணக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சஜித் பிரேமதாசாவை சந்தித்து அவரது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் உறுதிப்படுத்தப்பட்டுள்ள விடயங்களை அமலாக்குவதற்கான கால வரையறைகள் குறித்தும் கலந்துரையாடி இறுதி செய்வதற்காகவும் தமிழரசு கட்சி தீர்மானித்துள்ளது. இதன்படி சஜித் பிரேமதாசவை இலங்கை தமிழரசு கட்சியின் பேச்சாளர் எம் ஏ சுமந்திரன் எதிர்வரும் நாட்களில் கொழும்பில் வைத்து சந்திப்பார் எனவும் அதன் பின்னர் மீண்டும் குறித்த ஐந்து பேர் கொண்ட குழு கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தலுடன் தொடர்புடைய முறைப்பாடுகளின் எண்ணிக்கை மூவாயிரத்தி நாற்பத்தி ஒன்றாக அதிகரித்துள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. கடந்த ஜூலை மாதம் முப்பத்தி ஆறாம் தேதி முதல் இதுவரையான காலப்பகுதியிலேயே இந்த முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளன. அதே நேரம் நேற்றைய தினம் தேர்தல் சட்டத்தை மீறியமை தொடர்பில் நூற்றி எழுபத்தி இரண்டு முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இன்று முதல் அமலாகும் வகையில் பால்மாவின் விலை குறைக்கப்பட்டுள்ளது. இதற்கு அமைய ஒரு கிலோகிராம் நிறைவுடைய கலன் பால்மா பொதி ஒன்றின் விலை நூற்றி தொண்ணூறு ரூபாவினால் குறைக்கப்பட்டு இரண்டாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஐந்து ரூபாவுக்கு விற்பனை செய்யப்பட உள்ளது. அத்துடன் நானூறு கிராம் நிறைவுடைய பால்மா பொதி ஒன்றின் விலை எழுபத்தி ஐந்து ரூபாவினால் குறைக்கப்பட்டு ஆயிரத்தி ஐம்பது ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படும் எனவும் மில்கோ நிறுவனம் அறிவித்துள்ளது. இளைஞர் சமூகத்திற்காக பயிரிடப்படாத காணிகளை வழங்கி அவர்களை சிறு தேயிலை தோட்ட உரிமையாளர்களாக மாற்ற நடவடிக்கை எடுக்கப்படும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். கண்டியில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து வெளியிட்ட போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அதே நேரம் அனைத்து பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கும் காணி உரிமை வழங்கப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அனைத்து இடங்களிலும் வீடமைப்பு மற்றும் நகரமயமாக்கல் பிரச்சினைகள் காணப்படுகின்றன. எனவே முறையான அடிப்படையில் நீரில்லா பிரதேசங்களுக்கு நீர் விநியோக திட்டங்கள் முன்னெடுக்கப்படும். வீடுகளை அமைக்கின்ற கம் உதாவ யுகத்தை மீண்டும் உருவாக்குவோம். இந்த அரசாங்கத்தாலும் கோட்டபாய ராஜபக்ச ஜனாதிபதி காலத்தில் மேற்கொள்ளப்பட்ட அக்கறையற்ற தீர்மானங்களாலும் வறுமை அதிகரித்துள்ளது. வறிய மக்கள் தொடர்ந்தும் நிவாரணங்களை எதிர்பார்ப்பதில்லை. எனவே ஹெமிதிரிய, அஸ்வெசும, ஜனசவிய, சமுர்த்தி போன்ற வேலை திட்டங்களில் சிறந்த விடயங்களை உள்ளடக்கி வறுமையை ஒழிக்கின்ற வேலை திட்டத்தை முன்னெடுத்து இருபத்தி நான்கு மாதங்களுக்கு மாதாந்தம் இருபதனாயிரம் ரூபாய் வீதம் வழங்கப்படும் எனவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். கிளிநொச்சி பச்சிலப்பள்ளி பகுதியில் நிலக்கண்ணிபடி அகற்றப்பட்டுள்ள நிலப்பரப்பு விரைவில் கையளிக்கப்பட உள்ளன. பச்சிலப்பள்ளி பிரதேச செயலாளர் பிரிவுக்கு உட்பட்ட இத்தாவில் மற்றும் முகமாலை பகுதிகளில் நிலக்கண்ணிவடிகள் அகற்றப்பட்டுள்ளன. இதன்படி பதினோரு லட்சத்தி நாற்பத்தி இரண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி மூன்று சதுர கிலோமீட்டர் பகுதியில் உள்ள நிலக்கண்ணிவடிகள் அகற்றப்பட்டுள்ளதாக ஹலோ ரஷ் நிறுவனம் தெரிவித்துள்ளது. நிலக்கண்ணிவடிகள் அகற்றப்பட்டுள்ள பகுதிகளை பச்சிலப்பள்ளி பிரதேச செயலாளர் பிரிவு திட்டமிடல் பணியாளர் உள்ளிட்ட பலர் பார்வையிட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர சாதாரண பரீட்சை பெறுபவர்களை இந்த மாதம் இறுதிக்குள் வெளியிடுவதற்கு எதிர்பார்த்துள்ளதாக பரீட்சைகளின் ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் வைத்து அவர் இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் கல்வி பொதுத்தராதர சாதாரண பரீட்சை பெறுபவர்களை ஆராயும் பணிகள் இறுதிக்கட்டத்தில் உள்ளதாகவும் பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது. நாட்டிலுள்ள நான்கு குடும்பங்களில் ஒரு குடும்பம் அயலவர்களிடமிருந்து பெறப்படும் உணவையே நம்பியிருப்பதாக குழந்தைகளின் ஊட்டச்சத்தின்மை நிலைமையை ஆராய்வதற்காக நியமிக்கப்பட்ட நாடாளுமன்ற விசேட குழு வெளிப்படுத்தியுள்ளது. குறித்த குழுவின் அறிக்கை அண்மையில் வெளியிடப்பட்ட போதே இந்த விடயம் கண்டறியப்பட்டுள்ளது. அத்துடன் மூன்று குடும்பங்களில் ஒரு குடும்பம் சமையல் செய்வதனை குறைத்துள்ளது. அதே நேரம் அவற்றின் நுகர்வு குறைவாக உள்ளது. உணவு பாதுகாப்பற்ற குடும்பங்களின் எண்ணிக்கையும் கடந்த ஆண்டின் மூன்றாம் காலாண்டில் இருபத்தி நாலு சதவீதமாக அதிகரித்துள்ளதாகவும் குழந்தைகளின் ஊட்டச்சத்தின்மையின் நிலைமையை ஆராய்வதற்காக நியமிக்கப்பட்டுள்ள நாடாளுமன்ற விசேட குழு தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் பல இடங்களில் சீனா மொழி ஊக்குவிக்கப்படுவதாக சீனாவின் சின்ஜிவா ஊடகம் செய்தி வெளியிட்டுள்ளது. குறிப்பாக சபரகமுவ மற்றும் ஊவா மாகாணங்களில் சீனா மொழி பல்வேறு இடங்களில் கற்பிக்கப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. சபரகமுவ பல்கலைக்கழகத்திலும் ஊவா மாகாணத்தின் சில பாடசாலைகளும் இதற்கான உத்தியோக வகுப்புகளை உருவாக்கியுள்ளன. சீனா மொழியை கற்பிப்பதற்காக சீனாவிலிருந்து பயிற்றப்பட்ட ஆசிரியர்கள் இலங்கையில் தங்கியிருந்து சேவையாற்றுவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. எம்பாக்ஸ் எனப்படும் குரங்கு காய்ச்சல் நோய் தொடர்பில் தொடர்ந்தும் அவதானத்துடன் இருப்பதாக இலங்கை சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. குறித்த நோய் தொற்று அறிகுறியுடன் இந்தியாவில் முதலாவது நபர் தொற்று கண்டறியப்பட்டுள்ளது. அவர் தனிமைப்படுத்தப்பட்டுள்ள நிலையில் அவரது நோயின் தன்மை குறித்து தொடர்ந்தும் கண்காணிக்கப்பட்டு வருவதாக இந்திய தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதனிடையே நாட்டிற்கு வரும் சுற்றுலா பயணிகளின் அதிகமானோர் இந்தியாவிலிருந்து வருவதால் எம்பாக்ஸ் எனப்படும் குரங்கு காய்ச்சல் தொடர்பில் அவதானத்துடன் இருப்பதாக சுகாதார அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. இந்த நோய் தொடர்பில் முன்னெச்சரிக்கையாக இருப்பதால் சமூகத்திற்கு நேரடியாக பாதிப்பு ஏற்பட வாய்ப்பில்லை என அதன் அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். விமான நிலையங்கள் மற்றும் முக்கிய சுற்றுலா தலங்களிலும் அவதானிக்கப்பட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் குறுகிய மற்றும் நீண்டகால பழுதுபார்ப்பு நடவடிக்கைகளுக்காக ஹம்பாந்தோட்டை சர்வதேச துறைமுகத்திற்கு வரும் கப்பல்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்படி இந்த வருடம் ஜனவரி மாதம் முதல் ஆகஸ்ட் மாதம் வரையான காலப்பகுதியில் இருபத்தி மூன்று கப்பல்கள் பழுதுபார்ப்பு சேவையினை மேற்கொண்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ஹம்பாந்தோட்டை சர்வதேச துறைமுகமானது பல்வேறு நிபுணத்துவத்துடன் கப்பல் பழுது பார்க்கும் சேவைகளை வழங்கும் பல நிறுவனங்களை கொண்டுள்ளது. நீருக்கு அடியில் மற்றும் நீரின் மேற்பரப்பில் பழுது பார்ப்பதற்காக எந்த அளவிலான கப்பலையும் எளிதாக நங்கூரமிடக்கூடிய வசதிகள் காணப்படுவதாகவும் குறித்த சேவை துறையினை இந்த வருடம் மேலும் விரிவுபடுத்துவதற்கு எதிர்பார்த்துள்ளதாகவும் ஹம்பாந்தோட்டை சர்வதேச துறைமுகத்தின் கடல்சார் சேவைகள் மற்றும் கப்பல் முகாமைத்துவ பிரிவு தெரிவித்துள்ளது. இதன்படி பழுது பார்ப்பதற்காக வரும் கப்பல்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதன் காரணமாக கப்பல் பழுது பார்க்கும் சந்தையில் ஹம்பாந்தோட்டை சர்வதேச துறைமுகம் முன்னிலை வகிப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. பொருட்கள் இறக்குமதியின் போது விதிக்கப்படும் பல்வேறு வகையான வரிகளில் திருத்தம் மேற்கொள்ளப்படுவதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. இதற்கமைய சுங்க இறக்குமதி வரி, செஸ் வரி, சரக்கு மற்றும் சேவை வரி, துறைமுக மற்றும் விமான நிலைய மேம்பாட்டு வரி ஆகிய வரிகளில் திருத்தம் மேற்கொள்ளப்பட உள்ளது. உள்ளூர் கைத்தொழில் மற்றும் வர்த்தக துறையின் பங்குதாரர்களின் வேண்டுகோளுக்கு இணங்க இந்த வரிகள் திருத்தப்பட வேண்டும் என அடையாளம் காணப்பட்டுள்ளது. இதன்படி சிவப்பு சீனி இறக்குமதிக்கான வரி மற்றும் உள்நாட்டு கைத்தொழிலை வலுப்படுத்தும் வகையில் குறிப்பிடப்பட்ட சில மூலப்பொருட்களுக்கான இறக்குமதி வரியில் திருத்தம் மேற்கொள்ளப்பட உள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். இலங்கையில் பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தை முழுமையாகவும் திறம்படவும் அமல்படுத்துவது நல்லிணக்க செயல்பாட்டை எளிதாக்கும் என ஜெனீவாவில் உள்ள ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் இந்தியா தெரிவித்துள்ளது. இலங்கையில் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தல் தேசிய நல்லிணக்கத்தை மேலும் மேம்படுத்தும் என இந்தியா நம்புவதாக ஜெனீவாவில் உள்ள இந்திய நிரந்தர தூதரகத்தின் ஆலோசகர் கௌரவ் குமார் தாக்கூர் தெரிவித்தார். அண்மை காலமாக இலங்கை அரசாங்கம் நல்லிணக்கத்தை ஏற்படுத்த எடுத்த நடவடிக்கைகளை இந்தியா கவனத்தில் எடுத்துள்ளது. எவ்வாறாயினும் தனது வாக்குறுதிகளை விரைவாகவும் அர்த்தமுள்ளதாகவும் செயல்படுத்துமாறு இலங்கை அரசாங்கத்தை இந்தியா தொடர்ந்தும் வலியுறுத்துகிறது. இலங்கை விடயங்களை கையாளும் போது இந்தியா இரண்டு அடிப்படை கொள்கைகளை பின்பற்றுகிறது. இலங்கை தமிழர்களின் அபிலாசைகள் பூர்த்தி செய்யப்பட்டு அவர்கள் சமத்துவம், நீதி, கண்ணியம் மற்றும் சமாதானத்துடன் நடத்தப்படுதல் என்பது ஒன்று. அடுத்ததாக இலங்கை ஐக்கிய இறையாண்மை, பிராந்திய ஒருமைப்பாடு என்பவற்றிற்கு இந்தியா முக்கியத்துவம் வழங்குகிறது எனவும் ஜெனீவாவில் உள்ள இந்திய நிரந்தர தூதுவரகத்தின் ஆலோசகர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
காசாவின் முக்கிய தெற்கு நகரமான கான் யூனிஸ் பகுதியில் நேற்று அதிகாலை இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் நாற்பது பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த தாக்குதலில் மேலும் அறுபது பேர் படுகாயம் அடைந்துள்ளனர். இதுகுறித்து கருத்து தெரிவித்த காசா பாதுகாப்பு படை அதிகாரி முகமது அல் முஹைர், காயமடைந்தவர்களுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்படுகிறது. காணாமல் போன பதினைந்து பேரை மீட்பதற்காக எங்கள் குழு இன்னமும் பணியாற்றி வருகின்றது. இருபது முதல் நாற்பதற்கும் மேற்பட்ட கூடாரங்கள் முற்றிலும் சேதமடைந்துள்ளன. இப்போரின் மிக கொடூரமான படுகொலைகளில் இதுவும் ஒன்று என தெரிவித்தார். வரும் அக்டோபர் இரண்டாம் திகதி கள்ளக்குறிச்சியில் நடைபெறும் பிசிகாவின் மது ஒழிப்பு மாநாட்டில் பங்கேற்க அதிமுகவிற்கு திருமாவளவன் அழைப்பு விடுத்தார். மாநாடு தொடர்பாக சென்னையில் வைத்து கருத்தளித்த திருமாவளவன், தங்களது மாநாட்டில் சாதி மதவாத கட்சிகளை தாண்டி எல்லா கட்சிகளும் பங்கேற்கலாம் எனவும் இந்த நிலைப்பாட்டை தேர்தல் அரசியலோடு ஒப்பிடக்கூடாது எனவும் அவர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. வடகொரியா இராணுவத்தில் அணு ஆயுதங்களின் எண்ணிக்கை அதிவேகமாக அதிகரிக்கப்படும் என அதிபர் கிம் யோங் உன் தெரிவித்தார். வடகொரியா உருவானதன் எழுபத்தி ஆறாவது ஆண்டையொட்டி தலைநகர் பியாங்யாங்கில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கருத்து தெரிவித்த அவர், அணு ஆயுத உற்பத்தியை அதிகரிக்கும் வகையில் நாடு முழுவதிலும் அணுசக்தி கட்டுமான கொள்கை செயல்படுத்தப்படும் என தெரிவித்தார். அச்சுறுத்தல்களை எதிர்கொள்ள வடகொரியா எப்போதும் தயாராக இருப்பதாகவும் தேவை ஏற்பட்டால் அணு ஆயுதங்களும் பயன்படுத்தப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். ஆஸ்திரேலியாவில் பதினாறு வயதிற்கு உட்பட்ட சிறுவர்கள் சமூக வலைதளங்களை பயன்படுத்துவதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. இது தொடர்பிலான சட்டம் ஒன்று இந்த ஆண்டு அமல்படுத்தப்படும் என ஆஸ்திரேலியா பிரதமர் தெரிவித்துள்ளார். அத்துடன் குறித்த சட்டத்தினூடாக பதினாறு வயதிற்கு மேற்பட்டவர்கள் மாத்திரமே பேஸ்புக், இன்ஸ்டாகிராம், டிக்டாக் சமூக வலைதளங்களை பயன்படுத்த முடியும் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.